பூஜை நடந்து கொண்டிருந்த சமயம் பார்த்தீங்கன்னா திடீரென அந்த இடத்துல ஆஞ்சநேயர் போல செயற்பட்டிருந்த அந்த பூஜகரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் இன்றைக்கு அருள் வளர் ஆஞ்சநேயருடைய திருக்கோவிலிலே வந்து
தேர் புறப்படும் சமயம் வானத்திலே கருட பகவான்கள் வந்து வட்டமிட்டு சென்ற காட்சி.
அந்த ஆஞ்சநேயர் குடியமர்ந்த பிறகு இந்த மருதனாமட சூழலே இன்றைக்கு பெரிய நகரமாக மாறியுள்ளது.
ஆஞ்சநேய சுவாமிக்கு.
ஆரம்பத்தில் ஆஞ்சநேயர் வழிபாட்டை எதிர்த்தவர்கள், நான் அப்பொழுது பாடினேன், எதிர்த்தவர்களும் தேடி வர வேண்டும், தேடி வந்து ஆஞ்சநேயா உன்னுடைய
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் மருதனாமடம் சுந்தர ஆஞ்சநேயர் ஆலயத்தினிடம் முற்பகுதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா இடம்பெற இருக்கிறது. மிகவும் சிறப்பாக இடம்பெற இருக்கின்ற அந்த தேர் திருவிழா தொடர்பான காட்சிகளை இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு காண்பிக்கலாம் இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில், அதாவது இங்கே வடமாகாணத்தில் இலங்கையை பொறுத்தவரையிலே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயங்களில் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. இப்போது ஆலயத்தின் உட்பகுதியில் நிற்கிறேன். உட்பகுதியில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வந்து நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பிரதானமான தீப ஆராதனை தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஞ்சநேய சுவாமிக்கு.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று முடிந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது சுவாமி உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து வழிவீதி தேரிலே வலம் வருவதற்கான ஆயத்தங்கள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூலஸ்தானத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வலம் வர்றதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. பூஜை நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடீரென அந்த இடத்துல பூசகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் போல அந்த இடத்துல செயற்பட்டிருந்ததை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அழகாக நாங்கள் பார்த்தா உலகத்திலே இந்த மருதனார் மடம் ஆஞ்சநேயருடைய ஆலயம் ஒரு வரலாற்று சிறப்பை கொண்டது என்று சொன்னால் மிகையாகாது. ஆகவே பக்திபூர்வமாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொன்மையானது, அழகானது. இந்து சமுத்திரத்திலே முத்து என்று போற்றப்படுகின்ற இலங்கை தீவில் தன்னிலே யாழ்வாடி பரிசு பெற்ற யாழ்ப்பாண நன்னகரில் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலே காங்கேசன்துறை பெருவீதியிலே இணுவிலில் மருதனார் மடம் பகுதியில் அமைந்த சதுர்மலையும் திருமறையும் பரவிமேவும் சீர்மூத்த கோயில் கொண்டு எழுந்தருளி பெரிய உருவான சிறிய திருவடிகள் பக்த ஆஞ்சநேயர் சுந்தர வடிவாக எழுந்தருளி அருள் சுரக்கும் ஆலயத்திலே இன்றைக்கு தேர் திருவிழா நடைபெறுகிறது. ஆலய தர்மகர்த்தா சுந்தரேஸ்வர குருக்கள் கலையுணர்விற்கும் இறைபக்திக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் சுந்தர ஆஞ்சநேயர் வரலாறு நீண்டது. அருட்கொடையோரின் நல்லுதவியினால் ஆலயம் சிறப்புற்று விளங்கும் தருணத்திலே ஆஞ்சநேயர் வலம் வருவதற்கு ஒரு திருத்தேரை அமைத்து கொடுத்தார்கள் அல்லவா?
சுவாமி உள்வீதி வலம் வந்து இப்பொழுது பார்த்தீங்கன்னா வெளிவீதி வலம் வருவதற்காக வெளியாலே வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து வீதி வழியாக வந்து தேரிலே ஏறுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
அழகாக அங்கே கோயிலுடைய வாயில் பகுதியில் நிற்கக்கூடிய அந்த தேரை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அழகான அந்த சித்திரை தேர் வந்து அங்கே நிறுத்த வைக்க நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. தேங்காய்களும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா நாதஸ்வர வித்துவான்கள் இந்த இடத்துல அப்படியே அணிவகுத்து நிற்கக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
அந்த வகையிலே ஆன்மீக நிலத்திலே இன்றைக்கு மருதனார் ஓம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எல்லோரும்
இப்போது பார்த்தீங்கன்னா தேரானது இருப்பிடத்திலிருந்து இழுக்கப்படுகின்றது. தேர் இழுக்கப்பட ஆரம்பிக்கப்பட்டவுடன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. தேர் இழுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கருட பகவான் அந்த இடத்திலே வந்து வட்டமிட்டு சென்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இரண்டு மூன்று கருட பகவான்கள் அந்த இடத்திலே வந்து வட்டமிட்டு சென்றது ஒரு அற்புதமான நிகழ்வாக வந்து இந்த இடத்துல அடியவர்கள் மேல் மெய்சிலிர்த்து நின்ற நிகழ்வாக வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்களும் அதை நேரில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வரலாற்று சிறப்போடு மருதனார் மடம் அருள்வளர் ஆஞ்சநேயர் திருக்கோவிலினுடைய அனுமன் ஜெயந்தி என்று சொல்லுகிற மார்கழி மூலத்தை ஒட்டி எங்களுடைய லட்சார்ச்சனை பெருவிழாவிலே இன்று தேர் திருவிழா நிகழ்வுகள் எங்களுடைய சுந்தர ஆஞ்சநேயருடைய ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா எங்களுடைய சுந்தரேஸ்வர குருக்கள் அவர்களுடைய தலைமையிலே நெறியாள்கையிலே நடைபெறுகிறது. இப்பொழுது மருதனார் மடம் ஆஞ்சநேயர் ஆலயத்திலே நடைபெறுகிற தேர் திருவிழா நிகழ்வுகளைத்தான் எங்களுடைய நேரடி ஒளிபரப்பிலே கலைஞர்கள் வழங்கிய வண்ணமாக இருக்கிறார்கள். ஆமாம், அழகாக அற்புதமாக தேவாதி தேவர்கள் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் ஆஞ்சநேயருடைய புகழ்பாட பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருத்தேரிலே ஆரோகணித்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆலயத்தினுடைய தெற்கு பிரகாரம், மேற்கு பிரகாரம், அங்கே வடக்கு பிரகாரம், கிழக்கு பிரகாரம் வாக அவருடைய திருவருள் பவனி அமைந்து விடுகிறது.
நாம சங்கீர்த்தனம் ராமா ராமா. எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பெருமானது பாத கமலங்களை பணிந்து இங்கே விடயத்துக்கு வருகின்றேன். இன்று நாங்கள் இந்த மருதனார் மடத்திலே இந்த ஆலய இதை நிற்கின்றோம் என்றால் இதற்கு மூல காரணம் யார்? இந்த ஆலயம் இப்படி அமைந்து இப்படி ஒரு அருள் சே புண்ணிய சேத்திரமாக விளங்குவதற்கு காரணகர்த்தா யார் என்றால் சுந்தரேஸ்வர குருக்கள். சுந்தரேஸ்வர குருக்கள் பிறப்பினாலே பக்தனாகவும் ஆஞ்சநேயரிடத்திலே அளவு கடந்த பக்தனாகவும் விளங்கி உஷன்பதியிலே பிறந்து வளர்ந்து அவர் அங்கிருந்து நல்லூர் பதியில கூட குருக்களாக விளங்கி அங்கே வண்ணார் வண்ண சிவன் கோயிலில் கூட குருக்களாக விளங்கினவர். அவர் அப்படியெல்லாம் அவர் குடமு கும்பாபிஷேகங்களெல்லாம் கலந்திருந்த அவரது அருட்சிறப்பை கண்ட தங்கம்மா அப்பா குட்டி அம்மா அவர்கள் தனது தேவஸ்தானத்திலே ஐயாவை அங்கே பிரதம குருவாக வைத்து வச்சிருந்தார்கள். அவர் அங்கே இருந்த பொழுது துக்கியம்மன் கோயில் பேரோடு புகழோடு இன்றும் விளங்குகின்றது, அன்றும் விளங்கியது. ஆனால் அவர் அங்கிருக்கின்ற பொழுது ஆஞ்சநேயர் வழிபாட்டை மறக்கவில்லை. அது அந்த தென்மராட்சியிலே ஆஞ்சநேயர் வழிபாடு இருந்து வந்தது. அந்த வகையிலே ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தார். அவருக்கு ஒரு ஆசை, ஆஞ்சநேயருக்கு ஒரு கோயில் அமைக்க வேண்டும். அமைப்பதற்கு என்ன செய்வதென்று யோசித்து கொண்டிருந்த நேரத்திலே அடியேன் கொழும்பிலே இருந்த பொழுது ரம்போட ஆஞ்சநேயருக்கு ஸ்தாபிக்கப்பட்டது. அந்த நேரத்திலே நான் அங்கு செல்லவில்லை, கொழும்பிலே இருந்தேன். அங்கு கபிதாவத்த பிள்ளையார் கோவிலே ஆஞ்சநேயர் கோயில் ஆஞ்சநேயர் ஸ்தாபித்தார்கள். அங்கே முதல் முதல் கலந்து கொண்டேன். கண்டு கொண்ட பொழுது எனக்கு ராமாயணத்தில் ஒரு விருப்பம். அந்த ராமாயண விருப்பத்திலே ஆஞ்சநேயரில் தனிப்பட்ட விருப்பம். ஏனென்றால் ஆஞ்சநேயர் பக்தன், வீரன், தொண்டன், அப்படி எத்தனையோ அம்சங்கள் பொருந்திய ஒரு ஒரு புண்ணியவான், அவர் தெய்வம். அந்த தெய்வத்தை அங்கே வழிபட்டு நான் இங்கே வந்தேன். வந்து அம்மா அவர்கள் இங்கே ராமநாதன் கல்லூரியிலே அங்கே அந்த இடம்பெயர்ந்து வந்திருந்தார்கள். நான் அப்பொழுது அங்கே வெளியிட்ட புத்தகத்தை கொண்டு வந்து கொடுத்து, அம்மா இப்படி ஆஞ்சநேயர் வழிபாடு நடக்கின்றது, எங்கள் மண்ணிலும் நடக்குமா என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், சுந்தரேஸ்வர குருக்கள் அவர் ஆஞ்சநேயர் கோயில் அமைப்பதற்கு நிலம் தேடி திரிகின்றார், காணியை தேடி திரிகின்றார். அந்த வகையிலே காணி எங்கே கிடைக்குமோ தெரியாது, கிடைத்தால் நிச்சயமாக கோயில் அமைப்பார் என்று சொன்னார். சொன்ன பொழுது மருதனார் மடம் அன்று புகையில தோட்டமாக இருந்தது, பெரு வெளியாக இருந்தது. ஆனால் இதிலே ஆஞ்சநேயர் தகுந்த இடத்தை தேடிக்கொண்டார். பெரு வெளியிலே வாயு சஞ்சாரம் செய்கின்ற இந்த இடத்திலே மருதனார் வெளியிலே அவருக்கு காணி கிடைத்தது. காணி இங்கே வேண்டப்பட்டு குறிக்கப்பட்ட காணி கிடைத்து கோயிலே அமைக்கின்றார். அமைத்த பொழுது நான் சந்தோஷப்பட்டு இந்த அத்திவாரம் போட்ட காலத்திலே கலந்து கொண்டு வந்து வழிபாடு செய்வேன். நான் போகின்ற பொழுது இந்த திருப்பணியை செய்த ஆஞ்ச அந்த ஆச்சாரியார் கூப்பிடுவார். கூப்பிட்டால் நான் பாடுவேன். பாடினால் எல்லாரும் கேட்பார்கள், கோயில் கட்டி முடிய முந்தி ஏன் பாடுகின்றீர்கள் என்று கேட்பார்கள். நான் சொன்னேன், அங்கே இந்த எத்தனையோ எதிர்ப்புகள் இருந்த அந்த நாளையிலே அதெல்லாம் இல்லாமல் போக வேண்டும், பக்குவமாக கோயில் அமைய வேண்டும், குடமுழுக்கு நடக்க வேண்டும் என்று அன்போடு வழிபட்டு வந்தேன். வழிபட்டபடியால் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே கோயில் அமைக்கப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. அன்று முதல் இன்று வரை, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் இன்று வரை அவர் சொல்லுவார், ஐயா நீங்கள் தான் இங்கே இந்த பா பாசுரம் எல்லாம் படிக்க வேண்டும் என்று சொல்லி அன்பு கட்டளையிட்டார். அதை தொடர்ந்து நான் இன்று வரை அந்த பணியை செய்து வருகின்றேன். அதே நேரத்தில் வரலாறு சார்ந்த விடயங்களை புத்தகம் நூல் வடிவிலே வெளியிட்டு ஆலய வரலாறுகளை பாட பாடலாக வெளியிட்டுள்ளேன். அங்கே
மருதனாமடம் ஆஞ்சநேயர் எவ்வளவு சிறப்பானவர்.
இந்த ஆஞ்சநேயர் மருதனாமடம் ஆஞ்சநேயர்.
அதான் ஆரம்பத்தில் பாருங்கள், ஒன்றுமில்லாத வெளி, வெளியிலே கோயில், கோயிலில் உள்ள இங்கே பஞ்சாலா இந்த எந்த விதமான தளபாடங்கள் கூட இல்லை. ஆனால் ஐயாவுடைய அந்த பக்தியும் அவருடைய அந்த அவருடைய அருட்சிறப்பான அன்பான அந்த மக்களோடு பழகுகின்ற தன்மை, ஆரக்கள் ரெண்டு வெற்றிலையில மாலை கொடுத்தாலும் அன்போடு வேண்டுவார். ஒரு ஆயிரம் வெற்றிலையில மாலை கொடுத்தாலும் வேண்டுவார். உள்ளவனையும் மதிப்பார், இல்லாதவனையும் மதிக்கின்ற பெருந்தன்மை கொண்ட ஐயா அவர்களது அன்பான அன்பு தன்மையினாலே தான் இன்று இந்த ஆலயம் இவ்வாறு வளர்ந்தது. ஒவ்வொரு ஐயாவுடைய அருட்செயலாலே பாருங்கள், காணி கிடந்தது, கோயில் அமைத்து கும்பாபிஷேகம் நடந்து விட்டது. திரும்ப அடுத்தா போல ராஜகோபுரம் கட்டப்பட்டது. அதுக்கு அத்திவாரம் போட்ட பொழுது இறங்கி அந்த பாடை பாடின பொழுது நண்பர் கேட்டார், நீங்கள் எவ்வளவு காசு கொடுத்தீங்க என்று கேட்டார். நான் அன்பைத்தான் கொடுத்தேன், என்னுடைய காசு கொடுக்கவில்லை என்று சொல்லி அவர் சொன்னார், சூரியனை வழிபாடு செய்தால் கருமங்கள் வெற்றியாக முடியும் என்று சொல்லி சூரியனுக்கு பாடல் எழுதி படித்தேன், எல்லாம் வெற்றியாக முடிந்தது. அதைத் தொடர்ந்து அன்னதானம் செய்வதற்கு மண்டபம் வேண்டும் என்ற பொழுது அன்னதான மண்டபம் கிடைத்தது. காணி வீதி சுற்றி வருவதற்கு காணி இல்லை. அங்கே பக்கத்து காணிக்காரன் அந்த எல்லையோட இடம் விடவில்லை. ஆனால் நாங்கள் அழுது ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தோம். ஐயாவும் மனமுருகி பூஜை செய்தார். அந்த காணிக்காரன் தானாக வந்து காணியை கொடுத்தார். ஐயா காணியை பிடித்து கொண்டு காசை தாருங்கள் என்று சொல்லி அந்த காணி வேண்டியாச்சு. காணி வேண்டினால் பஞ்சமுக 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 அர்ச்சனை இந்த ஆலயத்திலிருந்து நடைபெற்றது. பஞ்சமுக உருவம் இல்லை, ஆனால் ஏகமுகம் கொண்ட ஆஞ்சநேயருக்கு அந்த அர்ச்சனை வழிபாடு நடைபெற்றது. ஆனால் திரும்ப ஆஞ்சநேயருடைய கருணையினாலும் சுந்தரேஸ்வரர் குருக்களுடைய அருளினாலும் பஞ்சமுகர் வார்க்கப்பட்டது. சுவிசன்பர்களது அன்பளிப்பினாலே பஞ்சமுகம் வார்க்கப்பட்டது. பஞ்சமுகம் வார்த்தாச்சு, வீதி சுத்த காணி கிடைச்சிட்டு தேர் செய்ய வேண்டும். தேர் செய்ய வேண்டும் என்றால் யார் செய்ய போகின்றார்கள் என்று நினைத்த பொழுது காரணரை சேர்ந்த சுப்பிரமணியம் குடும்பத்தினர் தாங்களாக முன் வந்து தேர் செய்ய சம்மதித்தார்கள். தேர் இங்கே வச்சு யாழ்ப்பாணத்திலே செய்யப்படவில்லை, கொழும்பிலே செய்யப்பட்டு அங்கே வாகனம் மூலம் இங்கே கொண்டு வந்து ஃபிட் பண்ணினார்கள். தேர் முடிந்தது. அப்ப வீதி கோயில் அமைந்தது, கோபுரம் அமைந்தது, அன்னதான மண்டபம் அமைந்தது, பஞ்சமுகம் அமைந்தது, சித்திர தேர் அமைந்தது, வீதி சுற்றி வர வந்தது. அதே நேரத்தில் பஞ்ச விஸ்வரூப ஆஞ்சநேயர் அமைக்கப்பட வேண்டும் என்று ஐயா விரும்பினார். விரும்பியபடி அங்கே விஸ்வரூபத்துக்கும் அத்திவாரம் போடப்பட்டது. அதிலும் அடியேன் கலந்து கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த அந்த விஸ்வரூபமும் குறிப்பிட்ட காலத்தில் அழகாக அமைந்தது. அடுத்தது எல்லாம் முடிஞ்சது. இப்பொழுது ஐயாவுக்கு ஒரு விருப்பம், அந்த கர்ப்ப கிரகத்தை கருங்கல்லாலே அமைக்கப்பட வேண்டும் என்ற பெரிய விருப்பம். அவர் சொல்லுவார், அடியவர்கள் ஒவ்வொருவரும் நினைத்து கொள்ளுங்கள், இந்த திருப்பணி நிறைவேற வேண்டும், அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டிய பலன். ஆகையினாலே இப்பொழுது அவர் அந்த சனீஸ்வரனுடைய கோவிலை இங்கே இருந்ததை அங்கே மேற்கு வளத்திலே கருங்கல்லாலே அமைத்து கும்பாபிஷேகம் செய்தோம். ஆனால் அது ஒரு ஒத்திக்கப்பட்டது போல, அதுபோல இந்த தற்சமயம் ஆதிமூலத்தில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் இருக்கின்ற கர்ப்ப கிரகத்தை அப்படி அறுத்து எடுத்து வெளியாலே வைத்துவிட்டு கருங்கல் வந்து இறக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கல்லை பொழிந்து கருங்கல்லாலே கர்ப்ப கிரகமும் அந்த மண்டபமும் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். அதற்கு பொதுமக்களது உதவியை நாடியுள்ளார் ஐயா அவர்கள். ஐயா அவர்களது எண்ணம் ஈடேறும், ஈடேற வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்திப்போம். அடுத்தது அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம் நடைபெறும், திருப்பணிகள் எல்லாம் நிறைவேறும். அவங்க ஆயினாலே இன்று மருதனார் மடம் ஒரு புண்ணிய சேத்திரமாக விளங்குகின்றது. மருதனார் மடம் தொடங்கிய பொழுது இங்கே கட்டிடங்கள் இப்படி ஒன்றும் இல்லை, மாட மாளிகை கூட கோபுரங்கள் இந்த சந்தையெல்லாம் எழுச்சி பெற்றிருக்கின்ற. அப்ப அந்த ஆஞ்சநேயர் இந்த குடியமர்ந்த பிறகு இந்த மருதனார்மட சூழலே இன்றைக்கு பெரிய நகரமாக மாறியுள்ளது. ஆகையினாலே அங்கே ஆஞ்சநேயரில் உள்ள திறமை என்றால் கலியுகத்திலே ஒரு பக்தனுக்கு தான் வல்லமை உண்டு, தெய்வங்கள் கூட மௌனமாகிவிடும். பக்தன் பக்தனாக இருந்தால் அவன் சொல்வது நடக்கும், பலிக்கும் என்பார்கள். அந்த வகையிலே தான் இன்று பாருங்கள் இவ்வளவு சனங்களும் வந்து ஆஞ்சநேய அந்த ஆரம்பத்திலே ஆஞ்சநேயர் வழிபாட்டை எதிர்த்தவர்கள், நான் அப்பொழுது பாடினேன், எதிர்த்தவர்களும் தேடி வர வேண்டும். தேடி வந்து ஆஞ்சநேயா உன்னுடைய பெருமையினாலே உன்னுடைய அருள் கடாட்சம் எங்கும் பெற வேண்டும் என்றால் இன்று உலகளாவிய ரீதியிலே இந்த ஆஞ்சநேயரது வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டிலே இருக்கின்றவர்கள் வேண்டிய நிதிகளை எல்லாம் அனுப்பி இங்கே அன்னதானங்கள் உபயங்கள் எல்லாம் அருட்சிறப்பாக நடைபெறுகின்றது. ஆகையினாலே இந்த இன்று வருகிற அந்த அடியவர்கள் அத்தனை பேரும் மனமாற நினைத்துக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயருடைய ஆலயம் கற்பக்கிரகம் கருங்கல்லால் அமைந்து கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். அதே நேரத்திலே நாங்கள் படுகின்ற துன்பம் ஒழிய வேண்டும், எம்மினம் தலநிமிர்ந்து வாழ வேண்டும். நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் பெருமைகள் கிடைக்க பெற்று நாங்கள் இந்த மண்ணிலே மதிக்கத்தக்க பிரஜைகளாக வாழ வேண்டும். செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். நாடு செல்வ செழிப்பு அடைய வேண்டும். மக்களும் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று வாயார இன்றைய தேர் தினத்திலே வாயார மனமாற வாழ்த்தி இந்த ஒளிப்பதிவை செய்கின்ற தம்பி அவர்கள் வாழ்க்கையும் ஒளிமயமாக வேண்டும். ஆஞ்சநேய பெருமானது ஆதி கிடைக்க வேண்டும் என்று மனமாற வாயார வாழ்த்தி விடவருகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு உபயோகமாக திருத்தேர் விழா அழகாக அமைந்திருந்தது. ஆகவே.